அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. அல்லாஹ் அறிவின் உரிமையாளர், எல்லா படைப்புகளையும் படைத்தவர், அவற்றில் தனது அடையாளங்களை வைத்திருக்கிறார். குரானில் அல்லாஹ் கூறுகிறார், உங்களுடைய படைப்பிலும் அவர் பரப்பியிருக்கும் உயிரினங்களிலும் உறுதியான நம்பிக்கையுள்ளவர்களுக்கு அடையாளங்கள் உள்ளன. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு இயற்கை அதிசயமும் அல்லாஹ்வின் ஆற்றலையும் ஞானத்தையும் நினைவூட்டுகின்றன. மனிதனுக்கு அல்லாஹ் அளித்த எல்லா அருட்கொடைகளும் அவனது இருப்பின் ஆதாரமாகும். இப்போது சில உதாரணங்களை பார்ப்போம். அவை மூலம் அல்லாஹுவின் தெய்வீக ரகசியத்தை உணரலாம். பல்லியின் முட்டையை பார்த்திருக்கிறீர்களா? முட்டையை இட்ட நாளில் அதை உடைத்தால் அதற்குள் சிறிது தண்ணீர் போன்ற திரவம் மட்டுமே இருக்கும். ஆனால் அல்லாஹுவின் கட்டளைப்படி பதினொரு நாட்களுக்குள் அந்த திரவம் ஒரு முழுமையான உயிரினமாக பல்லியாக மாறுகிறது. எத்தனையோ உயிரியல் மாற்றங்கள், பரிணாமங்கள் அந்த முட்டைக்குள் நடக்கின்றன. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தனது படைப்பில் இத்தகைய அதிசயங்களை வைத்திருக்கிறார், நம்மை சிந்திக்க வைப்பதற்காக. குரானில் கூறப்பட்டுள்ளது, அல்லாஹ் உங்களை ஒரு சாதாரண திரவத்திலிருந்து படைத்தார். இது நம்மை நினைவூட்டுகிறது, எல்லா உயிர்களும் அல்லாஹுவின் கையில் உள்ளன. ஒரு கோழி முட்டையிட்ட பிறகு இருபத்தி ஓராம் நாள் கொக்கு நகங்கள் கொண்ட கால்கள், இறக்கைகள், மாமிசம் நிறைந்த ஒரு கோழி குஞ்சு வெளியே வரும். அந்த காட்சியை ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுவின் அதிசயமான படைப்பு. ஒரு விரியும் கோழி முட்டையையும் வாத்து முட்டையையும் ஒரு குளத்தின் அருகே கொண்டு சென்று தண்ணீருக்கு அருகில் வைக்கவும். தொலைவிலிருந்து பார்க்கவும். கோழி முட்டை உடைந்து கோழிக்குஞ்சு வெளியே வரும். வாத்து முட்டை உடைந்து வாத்து குஞ்சு வெளியே வரும். இரண்டும் தண்ணீரை பார்க்கும். கோழி குஞ்சு தண்ணீரை கண்டு பயந்து பின்வாங்கும். ஆனால் வாத்து குஞ்சுக்கு தெரியும் தண்ணீரில் குதித்தால் மூழ்காது என்று. இரண்டும் முட்டைக்குள் இருந்து உருவானவை. ஆனாலும் வாத்து குஞ்சுக்கு அந்த அறிவு எப்படி வந்தது, தண்ணீரில் குதித்தால் மூழ்காது என்று? கோழி குஞ்சுக்கு தண்ணீரில் குதிக்கக்கூடாது என்று எப்படி தெரிந்தது? இந்த தகவலை யார் கொடுத்தது? இது அல்லாஹுவின் ஃபித்ரா, அதாவது இயற்கையான உள்ளுணர்வு. அல்லாஹ் ஒவ்வொரு உயிரினத்திலும் தனது ஞானத்தின் ஒரு பகுதியை வைத்திருக்கிறார். குரானில் கூறப்பட்டுள்ளது, அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை உங்களுக்கு வசப்படுத்தியிருக்கிறார். இந்த அடையாளங்களை விவரிக்க முடியாது. அது அல்லாஹுவின் மகத்துவம். ஒரு கன்றுக்குட்டியையோ அல்லது பசுவையோ ஒரு பெரிய புல்வெளியில் மேய விடவும். அந்த பசு உண்ணும் புல்லை கவனிக்கவும். அந்த பசு ஒருபோதும் கம்யூனிஸ்ட் பச்சை போன்றவற்றை உண்ணாது. ஏன்? பசு ஏதோ அரசியல்வாதியாக இருப்பதால்? புல்வெளியில் யாரேனும் எழுதி வைத்திருக்கிறார்களா? இல்லை. ஆனால் அதன் மூளையில் அல்லாஹ் அந்த அறிவை எழுதி வைத்திருக்கிறார். அந்த அறிவை தெய்வீக ரகசியம் அல்லது அல்லாஹுவின் இல்ம் என்று அழைக்கிறோம். அந்த அறிவின் ஒரு பகுதி ஆன்மாவின் உயிரோட்டமாக நம்மிடமும் உள்ளது. அதனால்தான் நமது இதயம் இயங்குகிறது அல்லாஹ்வின் கட்டளைப்படி. குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, அல்லாஹ் உங்களுடைய இதயங்களை நியந்திரிப்பவர்.
இது நம்மை நினைவூட்டுகிறது, எல்லா ஞானமும் அல்லாஹ்வினுடையது. கனடாவில் ஆர்டிக் கடலுக்கு அருகில் உள்ள ஒரு இடத்தில் சால்மன் மீன்கள் வந்து முட்டையிடும். அந்த முட்டைகள் விரிந்து குஞ்சுகள் சால்மன் கிரீக்கின் வழியாக ஆர்டிக் கடலில் இருந்து கீழே சென்று பசிபிக் கடல் வழியாக தென் அமெரிக்காவின் கீழே தென் ஆப்பிரிக்காவை கடந்து அட்லாண்டிக் கடலை கடந்து மீண்டும் திரும்பி வரும். மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த குஞ்சுகள் பெரிய சால்மன் மீன்களாக மாறி அதே இடத்தில் முட்டையிட்டுதலையை தாக்கி மரிக்கின்றன. ஒரு பருவத்தில் சுமார் முப்பத்திரண்டு லட்சம் டன் சால்மன் மீன்கள் மரிக்கின்றன. அவற்றை உண்ண கரடிகள் வருகின்றன. இந்த சால்மன் மீன்களுக்கு அங்கிருந்து விரிந்து தொலைதூர இடங்களை கடந்து திரும்பி வந்து முட்டையிட்டு மரிக்க வேண்டும் என்று சொன்னது யார்? இது அல்லாஹ்வின் நியமம். குரானில் கூறப்பட்டுள்ளது, பறவைகளை பாருங்கள், அவற்றின் இறக்கைகளை விரித்தும் சுருக்கியும் பறக்கின்றன. ரஹ்மான் அல்லாமல் வேறு யார் அவற்றை பிடித்து நிறுத்துகிறார்? அதுபோல வேமீன்களின் இடம்பெயர்வும் அல்லாஹ்வின் அடையாளமாகும். நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த உடலை முழுவதுமாக நியந்திரிக்கும் ஒரு சக்தி உள்ளது. மைனஸ் அது அல்லாஹ். கண்ணுக்கு பார்வை தரும் சக்தி, காதுக்கு கேட்கும் சக்தி, நாவுக்கு பேசவும் ருசிக்கவும் உதவும் சக்தி மைனஸ் எல்லாம் அல்லாஹ்வினுடையது. நானும் அல்லாஹுவின் உயிரோட்டத்தின் ஒரு பகுதி. குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, நாங்கள் மனிதனை நமது ரூஹிலிருந்து ஊதி படைத்தோம். பேஸ்புக்கில் டாக்டர் திவ்யா நாராயணன் இதை கடந்த நாளில் தெளிவாக கூறினார். அல்லாஹ்வின் இருப்பு தெளிவாகிறது. அல்லாஹ் மனிதனுக்கு அளித்தவை மைனஸ் உயிர்ஞானம், இயற்கை மைனஸ் எல்லாம் அவனது இருப்பை நினைவூட்டுகின்றன. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த அடையாளங்கள் சிந்திப்பவர்களுக்கு ஒரு பாடம். அல்லாஹுக்கு புகழ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.